Friends, Kovai driver எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி திங்கக்கிழமை. போன திங்கக்கிழமை வீடியோ போட்டேன் எப்படி என்ன எவ்வளோன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலே ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். கேமரா வந்து சார்ஜ் போடாமல் மறந்துட்டேன். சார்ஜ் போட் போடுறேன், புக்கிங் வந்துருச்சு. தப்பம்பேட்டி இப்போ போன ஸ்பாட்டில் ஒரு டீ சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ரிட்டன் புக்கிங்கும் கிடச்சிருச்சு. அதனால் வீடியோ எடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு நம்ம உமன்ஸ் ரோட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நைட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஓட்டினா தான் ஓட்டுவேன், டே மட்டும் தான். ஒரு வேலை இருக்குது. இவ்வளோ வேலை அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எவ்வளோ ஓட் இன்றைக்கி இந்த மண்டே இந்த திங்கக்கிழமை நம்மளுக்கு எப்படி ஓடுது எவ்வளோ ஓடுதுன்னு சைடில் மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இன்ஸ்டா, நம்ம ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயுமே வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்த்தாலும் நம்ம நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்டில் சொன்னாலும் அதை நான் அதையும் வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடலாம். ஓகே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Tata, bye bye. Friends, Kovai driver காலையில் நம்ம அஞ்சரைக்கு லாகின் பண்ணோம். இப்போ மணி கரெக்டாக பத்தரை மணிக்கு க்ளோஸ் பண்ணியாச்சு. காந்திபுரத்தில் ட்ராப் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா பத்து ட்ரிப் எடுத்திருக்கோம். இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் ஓகே ஓரளவுக்கு ஓடிச்சு. எனக்கு நம்ம நானாக தான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே, நம்மளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது. சரி, அதனால் வந்துட்டு பத்தரை மணிக்கு முடிச்சாச்சு. நாளைக்கு எப்படின்னு தெரில, நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே தான், ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில், அது வீடியோவை போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye.